அண்மை செய்தி. திருப்பூர் மாநகரில் மத்திய பேருந்து நிலையம், பாரப்பாளையம், ஆலங்காடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். திருப்பூரில் பலத்த காற்றுடன் தற்போது கனமழை பெய்து வருகிறது. பல இடங்களில் மின்வெட்டு காரணமாக மக்கள் மின்சாரம் இன்றி தவித்து வருகிறார்கள். திருப்பூரில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதன் காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் மக்கள் மின்சாரம் இல்லாமல் பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். பலத்த காற்று காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்ததால் வாகன ஓட்டிகளும் அவதியடைந்திருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் விஜயன் இணைப்பில் இருக்கிறார். விஜயன், வணக்கம். திருப்பூர் மாநகரில் மத்திய பேருந்து நிலையம், பாரப்பாளையம், ஆலங்காடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த மழை காரணமாக தற்போது திருப்பூர் வாசிகள் வெப்பம் தணிந்து நிம்மதி அடைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து மின்வெட்டு காரணமாகவும் அங்கு மக்கள் பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். இந்த மழை தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் மோனிகா. திருப்பூர்ல வந்து பலத்த காற்றுடன் வந்து தற்போது கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. அதாவது குறிப்பா மாநகரத்துக்கு உட்பட்ட அந்த ராம்நகர் பகுதியில வீசிய அந்த சூறாவளி காற்றுல வந்து மரங்களும் மின் கம்பங்களும் வந்து முறிந்து விழுந்திருக்குது. குறிப்பா வந்து அம்மாபாளையம் ஊத்துக்குளி சாலையில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கண் பாலம் அந்த பகுதியில வந்து மழை நீரோடு சாக்கடை நீரும் கலந்து தேங்கி நிற்பதால அந்த இருசக்கர வாகன ஓட்டிகளும் கனரக வாகன ஓட்டிகளும் அந்த பகுதியை கடக்க முடியாம கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. மாநகர்ல பல்வேறு இடங்கள்ல தற்போது மின்தடை காரணமாக வந்து மக்கள் கடுமையா அவதி அடைஞ்சிருக்காங்க. அதாவது அக்னி நட்சத்திரம் வந்து கடந்த 4ஆம் தேதி முதல் தொடங்கியது. திருப்பூர் மாநகர்ல வந்து தினமும் வந்து கத்திரி வெயில் வாட்டி வந்த நிலையில இன்னைக்கு மூன்றாவது நாளான இன்று வந்து காலை முதலே வந்து கடுமையான வெயிலின் காரணமாக வெப்பம் காணப்பட்டது. இந்த நிலையில மாலையில வந்து திடீரென வானிலை கருமேகங்கள் சூழ்ந்ததுனால கனமழை பெய்ய துவங்கியது. குறிப்பா மாநகரத்திற்கு உட்பட்ட அந்த ஆண்டிபாளையம், ஆலாங்காடு, அம்மாபாளையம், ராயபுரம், வேலம்பாளையம், கருவம்பாளையம், மங்களம் சாலை, மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல வந்து பலத்த காற்றுடன் கூடிய கனமழை வந்து கொட்டி தீர்த்து வருது. குறிப்பா வந்து ராம்நகர் பகுதியில் வீசிய சூறாவளி காற்றுல மரங்களும் முறிஞ்சு விழுந்திருக்குது. அம்மாபாளையம், ஒற்றைக்கண் பாளையம் பகுதியில மழை நீருடன் சாக்கடை நீரும் கலந்து வருவதால இருசக்கர வாகன ஓட்டிகளும் கனரக வாகனங்களும் செல்ல முடியாம வந்து கடுமையா பாதிக்கப்பட்டு வருது. குறிப்பா அம்மாபாளையத்துல வந்து கல்லூரி சாலையில இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை நீர் வந்து சாலையிலே தேங்கி நிற்பதால முழங்கால் அளவிற்கு வந்து அங்க அந்த பகுதியில மழை நீர் வந்து தேங்கி நிற்குது. மாநகர்ல பல இடங்கள்ல வந்து மழைநீர் வடிகால் வசதி இல்லாததுனால சாலைகள்ல வந்து மழை நீர் தேங்கி காணப்படுது. பல இடங்கள்ல மாநகராட்சி சார்பில் வந்து குடிநீர் குழாய் பதிப்பதற்காக சாலைகள்ல தோண்டப்பட்ட மழை நீர் பள்ளங்கள் பள்ளங்களையும் வந்து மழைநீர் தேங்கி நிற்பதால இருசக்கர வாகன ஓட்டிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கனமழை காரணமாக திருப்பூர் மாநகர்ல பல இடங்கள்ல வந்து மின்வெட்டு ஏற்பட்டுள்ளது. இதனால வந்து அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து மிக கடுமையா வந்து மின்சாரமின்றி பாதிக்கப்பட்டிருக்காங்க. கடந்த 2ஆம் தேதி பெய்த கனமழை காரணமாக திருப்பூர்ல வந்து 50க்கும் மேற்பட்ட மரங்கள் முறிந்து விழுந்தது.
20க்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் சாய்ந்தது குறிப்பிடத்தக்கது. குறிப்பா இன்னைக்கு பெய்த கனமழையிலும் வந்து மரங்களும் மின்கம்பங்களும் வந்து பல இடங்கள்ல முறிஞ்சு விழுந்திருக்குது. மோனிகா,
தகவல்களுக்கு நன்றி விஜயன்.